Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய பூரியும் பூரிக்கேற்ற சன்னா மசாலாவும் இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோன்றதையும் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து பூரி செய்கிறதுக்கு மாவு வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அரை கிலோ வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவை நம்ம வந்து அப்படியே ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து நல்லா பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ இதோடு நம்ம சேர்க்க போகிற பொருள்னு பார்த்தீங்கன்னா ரவா வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இந்த ரவா வந்து சேர்த்து செய்யறதுனால நமக்கு வந்து இந்த பூரி பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக மொறு மொறுன்னு நல்லா உப்பி நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போ சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் மறக்காமல் நீங்கள் ரவா வந்து சேர்த்து செஞ்சு பாருங்கள். அந்த அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டான பக்குவத்தில் வந்து கிடச்சிருங்க. நீங்கள் அதிகமாக வந்து தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு வந்து சேர்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் கூட நான் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துட்டு நம்ம கரெக்டான அளவு நமக்கே தெரியும் எந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும் சேர்க்கக்கூடாதுன்றதையும். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ நல்லா பிடிச்சி பிடிச்சி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபைனலாக வந்து தண்ணி வந்து ஊற்றி முடிச்சுட்டேன். இப்போ இந்த மாவை வச்சு நல்லா ப்ரெஷர் கொடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிசைகிறதுனால இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து வந்துருங்க. நீங்கள் நல்லா நல்லா கையை விட்டு நல்லா பிசைஞ்சு எந்த அளவுக்கு உங்களால் ப்ரெஷர் கொடுத்து பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா அந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கையால் வந்து இந்த மாதிரி ரஃப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லாவே சாஃப்டாக கிடைக்குங்க. நம்ம அந்த பூரி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதாவது எண்ணெயில் போட்ட உடனே நல்லா புஸ்ஸுன்னு பொரிஞ்சு வரும். அந்த மாதிரி நல்லா குத்தி குத்தி நல்லா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த மாவை வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது வந்து ஒரு அப்படியே ஒரு 15 நிமிஷம் அப்படியே வந்து நம்ம ஊற வச்சிடலாங்க. இப்போ அப்படியே ஊறட்டும் ஒரு பக்குவமாக. இப்போ நம்ம வந்து இப்போ Channa masala ரெடி பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், அரை டீஸ்பூன் வந்து மிளகு, ஒரு பிரிஞ்சி இலை, கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. இதோட வந்து பார்த்திங்கன்னா 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை நான் உடச்சி போட்டிருக்கேன். இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பார்த்தீங்கன்னா 3 வரமிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ரொம்ப தீய விட்டுறாதீங்க. இதோட பார்த்தீங்கன்னா கசகசா வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு நல்லா வந்து படபடன்னு பொரியும். நமக்கு வந்து அந்த ஸ்டேஜில் வந்து எடுத்தால் போதுங்க.
ரொம்பவும் வந்து எந்த பொருளையுமே கருக விட்டுறாதீங்க, சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பண்ணி விட்டீங்க அப்படின்னா நமக்கு ஈவனாக வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருங்க. இப்போ நமக்கு வந்து இந்த மசாலாலாம் நல்லா பொரிஞ்சு நல்ல ஒரு வாசனை வந்துட்டு இப்போ இதை மிக்சிங் ஜாரில் போட்டுட்டு நம்ம நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் நைட்டே நான் வந்து ஊற வச்சுட்டேன் அந்த கடலையே பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக ஊறி இருக்குது. இப்போ வந்து இது நம்ம அந்த தண்ணியோட தான் வந்து சேர்த்து அவிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் வந்து வச்சுக்கிட்டு ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்க போகிறோம். இது வந்து நல்லா உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கமாக வேகட்டுங்க. அடுத்து வந்து நம்ம தாளிப்பு பார்க்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெயை வந்து சேர்த்துட்டு இதோட பார்த்திங்கன்னா நம்ம ஜீரகம் வந்து சோம்பு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாங்க. இதோட பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, அதாவது அரை பிரிஞ்சி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ஒரு வெங்காயத்தை வந்து பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கணும். நம்ம அந்த Channa masala பார்த்திங்கன்னா நம்ம செய்யும் போது அவ்வளோ ஒரு வாசனை வரும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது செஞ்சு பாருங்கள். இப்போ இதோடு சேர்க்க போகிறது 2 டீஸ்பூன் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்க்க போகிறோம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுது வந்து நல்லா அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து செம்மையாக அல்டிமேட்டாக இருக்குது. மறக்காமல் வந்து இது ட்ரை பண்ணி பாருங்கள். பூரி சப்பாத்தி சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த Channa masala மட்டும் செய்ய போகிறதில்ல, பூரியும் சேர்த்து செய்ய போகிறோம். இப்போ நமக்கு வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வந்து வதங்கிட்டு இப்போ இதோட நம்ம வந்து மசாலா வந்து சேர்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து நான் வந்து மிளகாய்த்தூள், ஒரு 2 டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச அந்த மசாலாவெல்லாம் நம்ம இதோட சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்லா வந்து கறிக்கு போகாத அளவுக்கு நல்லா சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா அதுலேருந்து பச்சை ஸ்மெல் போயிட்டு நல்லா வந்து வதங்கி வந்துட்டு மசாலாவோட ஸ்மெல்லும் நல்லா போயிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2 தக்காளி பழம் வந்து நல்லா சாப் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதோட வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இதோட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சிம்மில் வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போயிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் நல்லா மேலே வந்து நல்லா திரண்டு வந்திருக்கு பாருங்க இல்லையா. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம காளான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டுக்காக நான் வந்து ஒரு 3-4 காளானை எடுத்து நான் ரெண்டாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். இதோட சேர்த்து நம்ம செய்யும்போது நம்ம சாப்பிடும் போது நல்லா சுவையாக இருக்கும். அதனால் இந்த சென்னாவை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பூ போல் நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அந்த தண்ணியோட நான் வந்து ஊற்றிடுறேங்க. நான் ஊற வச்சு தண்ணியோட அவிச்சேன், அதே தண்ணியோட இதோட சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சத்து வந்து இந்த தண்ணியில் தாங்க அதிகமாக இருக்குது. நம்ம இப்போ இந்த ஊற வச்சு அந்த சன்னா, அந்த வேக வச்ச சன்னாவை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தேவைக்கான தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி இந்த சன்னா வந்து சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூரியோட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. மறக்காமல் இந்த சன்னா வந்து மசாலா வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டோம். தண்ணி வந்து கலந்து ஆட் பண்ணி போட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிருக்கு. Channa masala வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த Channa masala வந்து நம்ம அப்படியே பூரியோட தொட்டு சாப்பிட்ற வேலை தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பூரி வந்து அடுத்து ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி நம்ம வந்து அந்த பூரியை ரெடி பண்ண போகிறோம், எப்படி பொரிக்க போகிறோன்றது பார்த்தலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா ரோல் பண்ணிவிட்டு நம்ம வந்து தேவையான சைஸுக்கு வந்து நம்ம வந்து பால்ஸ் வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பூரி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவை வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த அளவுக்கு வந்து மாவு எடுக்கிறேன். நீங்கள் ரொம்ப குட்டியாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும், நல்லா பொரிஞ்சு வர்றதுக்கு. அதோட எண்ணெய் கொஞ்சமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டியாக வந்து பால்ஸ் உருட்டி நீங்கள் நல்லா தேய்ச்சி இதை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான அளவுக்கு இருக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பெரிய சைஸில் கூட போட்டு அழகாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பால்ஸ்லாம் பிடிச்சி எடுத்தாச்சு. அடுத்து வந்து மாவை வந்து மேலே தூவிட்டு நம்ம வந்து இந்த மாவை நல்லா தேய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ இதோட நல்லா ஈவனாக தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பூரி வந்து ரெடிங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த மாவு வந்து ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்குது, நல்லா சூப்பராக வந்து ஊறி இருக்குது. நல்லா ப்ரெஷர் கொடுத்து நல்லா அடித்து நல்லா பிசைஞ்சு ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நல்லா நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அகலப்படுத்திக்கலாம். நீங்கள் சின்ன சைஸாக கூட போட்டுக்கோங்க எண்ணெய் கம்மியாக இருந்துச்சுன்னா. இப்போ நம்ம வந்து பூரியை வந்து போட்ட உடனே எப்படி பொரியுதுன்னு மட்டும் பாருங்கள். அதாவது பார்த்திங்கன்னா புஷ்ஷுன்னு நல்லா சூப்பராக வந்து உப்பி வந்துட்டு இது வந்து இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குங்க. நான் வந்து எப்பவுமே பூரி போடும்போது கொஞ்சம் பயந்துக்கிட்டே போடுவேன். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா பூரி வந்து சும்மா அட்டகாசமாக வந்து போயிடுச்சுங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பூரி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு, நல்லா புஷ்ஷுன்னு. இப்போ இந்த பூரியோட சன்னா மசாலாவும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த பூரியை வந்து மசாலா வந்து இந்த சன்னா மசாலாவை இந்த பூரியோட வச்சு சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து மறக்காமல் இந்த சன்னா மசாலாவை ரெடி பண்ணி பூரியும் வீட்டிலே ரெடி பண்ணி நீங்கள் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பபாய்.